அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் வெப்பநிலையானது ஈரோடு மற்றும் மதுரையில் அதாவது அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அதே வேளையில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. மார்ச் மாத தொடக்க அதாவது மார்ச் மாத தொடக்கத்தில் மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்களில் வலுவடைந்து காணப்படும். இருந்த போதிலும் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் இருக்க அதாவது நீடிக்கும். மத்திய இந்தியாவில் அதாவது மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஆங்காங்கே மழை பொழியும். வட மாநிலங்களிலும் ஆங்காங்கே மழை பொழியும். பிப்ரவரி இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது தேதிகளில் ஆங்காங்கே மழை தொடரும். தற்சமயம் ஆய்வின் முடிவின்படி மார்ச் ஒன்று இரண்டு தேதிகளில் வட மாநிலங்களான டெல்லி உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பொழியும். சில இடங்களில் காற்றுடன் கூடிய மழை பொழியும். அதே வேளையில் அதாவது அதே வேளையில் வெயிலுக்கு இடையே அல்லது வெயிலுக்கு பிறகு காற் அதாவது காற்றுடன் கூடிய கனமழை பதிவாகும். ஆலங்கட்டி மழை அதாவது ஆலங்கட்டி மழையும் ஆங்காங்கே பதிவாக அதாவது பதிவாகவும் வாய்ப்பு தென்படுகிறது. மேற்கத்திய இடையூறு மார்ச் மூன்று நான்கு தேதிகளிலும் தீவிரமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வெளியிடப்படும். அதே சமயத்தில் இமயமலை ஒட்டிய பகுதியில் இருக்கும் இந்திய இராணுவத்தினர் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதாவது நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். வட மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அதாவது தற்சமயம் பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது தேதிகளில் பாதுகாப்பு பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். செங்கல்பட்டு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு சூரியனின் உதயம் பொறுத்தமட்டில் இன்று காலை அதாவது ஆறு இருபத்தி ஆறு மணிக்கு உதயமாகி இருக்கும். மாலை ஆறு பதினெட்டு மணிக்கு மறைய மறையக்கூடும். சந்திரன் இரவு எட்டு முப்பது மணிக்கு உதயமாகும். நாளை காலை எட்டு ஐந்து மணிக்கு மறையக்கூடும். இன்று தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் அளவுக்கு சந்திரன் தென்படும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் வளிமண்டல சுழற்சி காரணமாக வட மாவட்டமான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டமாக அதாவது வட உள் மாவட்டமான ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி மற்றும் டெல்டா மாவட்டத்தின் கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் லேசான மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. கொங்கு மாவட்டங்களிலும் ஆங்காங்கே லேசான மழை தொடரும். தென் மாவட்டம் பொறுத்த மட்டில் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் சற்று கூடுதல் இடங்களில் லேசான மழை பதிவாகக்கூடும். புதுச்சேரி, காரைக்காலில் லேசான மழை பதிவாகலாம். அதாவது தமிழகம் மற்றும் அதாவது தமிழகம் புதுச்சேரியில் ஆங்காங்கே மழை பதிவாகும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த மூன்று நாட்கள், அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் ஆங்காங்கே மழை பதிவாகும். பரவலாக அல்லாமல் ஓரிரு இடங்கள் மட்டும் மழை பதிவாகும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தென் மாவட்டத்தின் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வெப்பநிலை உயரும். அதாவது இன்று அதிகபட்ச வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. இதன் காரணமாக தேவையில்லாமல் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறி அதாவது நம்முடைய அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வடத்த அதாவது என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.